மீனராசிக்கு இவ்வளோ நாளாக வந்து ஜென்மத்தில் ராகு இருந்து விலகி இப்போ மறுபடியும் ஜென்மத்தில் சனி பகவான். ஜென்மம் அப்படின்றது சரீரம் அம்மா கொடுத்தது. அப்போ ஜாதகருக்கும் சரி அம்மாவுக்கும் சரி உடல்நிலை தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதனால் உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப முக்கியமாக இப்போ கவனமாக பாருங்கள். தொழில் விஷயத்தில் பெருசாக புதிய முன்னேற்றங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேண்டாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியை குரு பார்க்க போகிறாரு. அதனால் வந்து சுப விஷயங்களை நடத்திக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கும். ஏழரை சனி காலகட்டத்தில் ஒரு கஷ்டத்தையும் கொடுப்பாரு, ஒரு நல்லதையும் கொடுப்பாருன்ற ஒரு ஐதீகம் உண்டு. அப்போ அது ஜென்மசனியா இருந்தாலும் பாதச்சனியா இருந்தாலும் விரயச்சனியா இருந்தாலும் நம்மளுடைய கிரக நிலைகளை பொறுத்து ஏழரை சனியில ஒரு வீட்டை கட்டிட்டாலும் ஒரு இடத்த வாங்கிட்டாலும் அசைக்க முடியாத சொத்தா கொடுக்கக்கூடிய சூழ்நிலை சனி பகவானுக்கு உண்டு. அப்ப அதை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க உங்க ராசியை குரு பாக்குறதுனால அதை பயன்படுத்தி நீங்க செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். ஏன்னா சனி பகவான் வந்துட்டாரா கஷ்டத்தை கொடுக்க போறாரு, கடனை கொடுக்க போறாரு, நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ண போறாரு அப்படின்னு எல்லாம் பயந்துட்டு இருப்போம். ஆனா அதையே வந்து நம்ம பாசிட்டிவா மாத்திக்கணும் அப்படின்னா ஒரு கஷ்டப்பட்டு கடன்பட்டு வீடு சம்பந்தப்பட்ட வேலைகள், நிலபுலன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிறது நல்லது. ஏழரை சனியில தான் ஒருத்தவங்களுக்கு வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, குழந்தை கிடைக்கும், எல்லா விஷயங்களையும் அப்பதான் கொடுக்க போறாரு. அதனால வந்து நம்மளுடைய ஜாதக கட்டத்துல எந்த மாதிரியான அமைப்பு இருக்கோ அந்த சுப விஷயங்களை நம்ம எப்படி நடத்திக்கணும் அப்படின்றத பாத்துக்கோங்க. எப்பவுமே கடன் விஷயம் அப்படின்றது நாங்க ஜாதகத்துல சொல்லும் போது என்ன சொல்றோம், உங்களுக்கு இந்த யோகம் இருக்கு இதை பயன்படுத்துங்கன்னு சொல்றோம். ஆனா உங்களுடைய புற சூழ்நிலையை நீங்க பார்க்கணும். நம்மளுடைய வருமானத்துல மூணுல ஒரு பகுதி கடன் வாங்கினா போதும், நம்ம ஏற்கனவே கடன்ல இருக்கோம், ஆஹ் ஜோசியர் சொல்லிட்டாரு வீடு கட்டிடலாம் இடம் வாங்கலாம்னா திரும்ப கடன் போட்டா அந்த கடனுக்காகவே அந்த சொத்தை விற்க வேண்டிய வர சூழ்நிலை வரலாம் இல்லையா? அதனால உங்க புற சூழ்நிலையும் யோசிச்சு இந்த வேலைகளை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்றது நல்லா இருக்கு. சனி பகவானோட தாக்கமும் உண்டு, குரு பகவானோட பார்வையும் உண்டு. ரெண்டும் சமமா எடுத்துக்கிட்டு நீங்க அடுத்த கட்ட வேலையை செய்யலாம்.